வங்கதேசம் அல்லது Bangladesh இலே மாணவர்கள் மிக சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு போராட்டம் அரசுக்கு எதிரான மிகப்பெரிய கலவரமாக மாறி மிகப்பெரிய வன்செயலாக மாறி தற்போது அந்த நாட்டினுடைய பிரதமர் பதவி விலகி இருக்கின்றார். அங்கே 2 நாட்கள் நடைபெற்ற கலவரங்களிலே அல்லது வன்முறை சம்பவங்களிலே கிட்டத்தட்ட 100 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த உயிரிழந்தவர்களிலே போலீசாரும் உள்ளடங்கி இருக்கின்றார்கள். அந்த நாட்டு பிரதமருடைய அலுவலகத்தை கலவரக்காரர்கள் அல்லது மாணவர்கள் முற்றுகையிட்டிருக்கின்றார்கள். அங்கே போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே Bangladesh இலே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? மிகப்பெரிய வறுமையில் இருந்த Bangladesh நாட்டை மீட்ட Bangladesh இனுடைய பிரதமர் sheikhhasina ஏன் பதவியில் இருந்து தூக்கி எறியப்பட்டார்? இது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZTamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். 1971ஆம் ஆண்டிலே Bangladesh நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடிய அந்த போராட்டத்திலே பங்கு பற்றிய போராட்ட வீரர்களுடைய குடும்பத்தினருக்கு அரச பணியிலே அல்லது அரச வேலை வாய்ப்பிலே வழங்கப்படுகின்ற இட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி அந்த நாட்டிலே மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், உண்மையாக திறமையுள்ள மிக பெருமளவு மாணவர்கள் இந்த இடஒதுக்கீட்டினாலே பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அவர்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக அங்கே கூறப்பட்டது. இந்த போராட்டங்கள் வெடித்து மிக பெருமளவான உயிரிழப்புகளோடு ஓரளவு தணிந்திருந்தாலும் மீண்டும் சமூக ஊடகங்கள் வாயிலாக போராட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படுவதாக அங்கே Bangladesh இனுடைய பாதுகாப்புத்துறை எச்சரித்த நிலைமையிலே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் Bangladesh நாட்டிலே சமூக ஊடகங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டது. இந்த நிலைமையிலே மீண்டும் மாணவர்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தை மேற்கொண்டு கடந்த 2 நாட்களிலே அங்கே நடைபெற்ற போராட்டங்களில் அல்லது வன்முறைகளில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிலே போலீசாரும் உள்ளடங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே தற்போது வெளியாகி இருக்கின்ற தகவல்களின் அடிப்படையிலே Bangladesh நாட்டினுடைய பிரதமர் இரும்பு பெண்மணியாக கருதப்படுகின்றவர், Bangladesh நாட்டை வறுமையிலிருந்து மீட்டவர், சர்வாதிகார போக்குடையவராக காட்டப்பட்டாலும் அந்த நாட்டில் ஏற்பட்ட மிக பெருமளவு முன்னேற்றங்களுக்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் sheikhhasina. அவர் பதவியிலிருந்து விலகி நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்தமாக மாணவர்களுடைய போராட்டம், மாணவர்களுடைய எழுச்சியாக காட்டப்பட்டாலும் இந்த போராட்டத்தின் பின்னால் மிகப்பெரிய சக்திகளுடைய கைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது.
ஏற்கனவே இங்கே ஒரு புறம் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுடைய கைகளும் அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய கைகளும் வந்து இருக்கின்ற சூழலிலே அந்த கைகளிலே ஏதோ ஒரு கை வந்து இந்த போராட்டத்தின் பின்னால், இந்த மாணவர்களுடைய போராட்டத்தின் பின்னால் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே இந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய குடும்பத்தினருக்கு அல்லது அவர்களுடைய உறவினர்களுக்கு இந்த அரச பணியிலே வழங்கப்பட்டு வந்த இடஒதுக்கீட்டை அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் தடை செய்திருந்த நிலைமையிலே அல்லது அந்த இடஒதுக்கீட்டை நிறுத்தி இருந்த நிலைமையிலே மீண்டும் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று வெடித்து அங்கே பிரதமருடைய அலுவலகம் மற்றும் Bangladesh இனுடைய தலைநகர் டாக்காவிலே மிகப்பெரிய வன்முறை வெடித்திருக்கின்ற சூழலிலே Bangladesh இனுடைய பிரதமர் sheikhhasina வந்து பதவியை விலகி இருக்கின்றார். அவர் புறப்பட்ட உலங்கு வானூர்தி இந்தியாவை நோக்கி பயணித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அவருடைய பதவி விலகலை வந்து BBC போன்ற ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இந்த நிலைமையிலே அவர் தன்னுடைய சகோதரியோடு நாட்டிலிருந்து, அதாவது Bangladesh இலிருந்து வெளியேறி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே sheikhhasina Bangladesh மக்களுடைய பிரதமராக இல்லை, அவர் ஒரு குறிப்பிட்ட சாராருடைய பிரதமர் என்று அங்கே விமர்சனங்கள் இருந்து வந்த சூழலிலே மாணவர்கள் போராட்டம் மிதமிஞ்சிய நிலைமையிலே பாதுகாப்பு படைகளால் கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்ட நிலைமையிலே அங்கே தனது 16 வருட அரசியல் பயணத்தை முடித்து கொண்டு sheikhhasina பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறியிருப்பதாக கூறப்படுகின்றது. இதுதான் இன்றைய பதிவு. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். Bangladesh தொடர்பான மேலதிக தகவல்கள் ஏதும், இந்த நிலைமைகள் குறித்த மேலதிக தகவல்கள் ஏதும் தேவைப்படி நீங்கள் கொமெண்ட்டில் போடலாம். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பரோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.